Perambalur, Thuraiyur, Ariyalur மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இனி டயாலிசிஸ்க்கு நீங்க செலவு பண்ண வேண்டிய தேவையே இல்லை. முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் மூலியமா நம்ம Perambalur Thuraiyur road Dhanalakshmi Srinivasan institute of medical science and ஹாஸ்பிட்டல்ல டயாலிசிஸ் பிரிவு துவங்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருதுங்க. காப்பீட்டு திட்டம் இருந்தால் போதும், இங்கே நீங்க ஃப்ரீயா டயாலிசிஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இங்க வேர்ல்ட் கிளாஸ்ல ஹைடெக் மிஷின்ஸ்லாம் வச்சு பெஸ்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டான நெப்ராலஜிஸ்ட் அண்ட் யூராலஜிஸ்டோட ஆலோசனைப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வராங்க. இதனால எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம டயாலிசிஸ் பெற முடியும். முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் மூலமா இலவச சிகிச்சை அளிக்கப்படுவதால செலவுகளை பத்தின கவலை வேண்டவே வேண்டாம். ரொம்ப சீக்கிரமாவே இங்க சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை பிரிவும் துவங்க இருக்காங்க. மருத்துவமனையில உடல்நலம் மட்டும் இல்லாம மனநலமும் மிக முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்து அங்க இருக்க நோட்டீஸ் போர்டுல தினமும் திருக்குறள், அன்றைய தினத்தின் சிறப்புகள், மனதிற்கு உற்சாகம் அளிக்கும் வாசகங்கள்னு எல்லா தகவல்களையும் நோயாளிகள் மற்றும் அவர்களுடைய உறவினர்கள் படித்து மனதளவில் மகிழ்ச்சி அடையலாம். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராவது சிறுநீரக பிரச்சனை காரணமா டயாலிசிஸ் தேவை அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உடல்நலம் மற்றும் மனநலத்தை பாதுகாக்கிற நம்ம துறையூர் ரோடு தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனையை விசிட் பண்ணுங்க. Perambalur டவுன் இன்ஸ்டாகிராமை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Thank you.